Rotary நிறுவனத்தின் ஒரு முக்கியமான சேவை இன்று நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய மாவட்ட ஆளுநர் ஆயிரத்தி எட்டு சிறப்பு குழந்தைகளை சிறப்பு ரயில் மூலம் ஏழுமலையானை தரிசிக்க அழைத்து சென்று கொண்டிருக்கிறார். நாங்கள் அனைவரும் அவருடன் இணைந்து பணிந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறோம்.
எங்கள் வந்து roatry கிளப்பில் வந்து thirupathi வந்து பிலிகிரிமேஜ் டூர் மாதிரி கண்டக்ட் பண்ணியிருக்காங்க.
இந்த திருமலா ட்ரிப்புன்றது மிக அருமையான ட்ரிப். இது வந்து ஸ்பெஷல் ட்ரெயினில் ஸ்பெஷல் சில்ட்ரனோட ஸ்பெஷல் தரிசனம் பார்த்துட்டு வர்றதுன்றது வந்து மிகப்பெரிய வாய்ப்பு.
இது வரைக்கும் நான் இன்ன வரைக்கும் thirupathi க்கு போனதில்லை, இப்போதான் போயிருக்கேன் ஃபர்ஸ்ட் டைம்.
எனக்கு சின்ன வயசுலேருந்து thirupathi க்கு போகணுன்னு ஆசை. அதனால நான் இப்போ சின்ன வயசுலேருந்து செவன்த்து படிக்கிறதுலேருந்து இப்போ நான் போயிருக்கேன் thirupathi க்கு.
இதுக்கு முன்னாடி நான் வந்து thirupathi க்கு போனதே கிடையாது. இந்த இந்த மாதிரி நிறைய பசங்க வந்து போனதே கிடையாது. நான் அது வரைக்கும் போனதை நினச்சி பார்த்ததும் கிடையாது. எப்படி இருக்கணும்னு எனக்கு தெரியாது thirupathi.
மூன்று வேளையும் உணவு, காலை, மதியம், இரவு அறுசுவை நடராஜன் அவர்கள் மூலம் தயாரித்து அவர்களுக்கு உணவளித்து அவர்களை அங்கிருந்து ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் மூலம் அழைத்து சென்று அங்கு அதேபோல் ஏறக்குறைய ஒரு எழுபது எண்பது பஸ்கள் மூலம் ஏற்பாடு செய்து சிறப்பு தரிசனத்துக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
நம்ம மாணவர் இல்லத்திலிருந்து ஸ்டேஷனுக்கு வரும்போது அதுக்கு அந்த பஸ்ஸு செலவு அது என்ன இருக்குல்ல எல்லாம் அவங்களே அரேஞ்ச் பண்ணாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் கூட ரொம்ப அருமையாக கொடுத்தாங்க. எல்லாமே ரொம்ப சந்தோஷம் இருக்கு.
சாப்பாடுலாம் கொடுத்தாங்க, செம்மையாக இருந்துச்சு, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அது இல்லாமல் ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்தாங்க, தண்ணி பாட்டிலாம் வாங்கி கொடுத்தாங்க.
எனக்கு வீட்டில் இருக்கிற அளவுல இங்கே கிடையாது. இங்கே தேவையான சாப்பாடு எல்லாம் இங்கே கிடைக்குது. அதுவும் எனக்கு ஒரு ஹாப்பி தான். இவ்வளோ நாளாக நான் சந்தோஷப்படுறேன்.
இங்கே வந்து பசங்க கூட போகிறது ஜாலியாக இருக்குது. நாங்கள் அதெல்லாம் காலையிலே எழுந்துச்சி ஜாலியாக ரெடி ரெடி ஆகி இங்கே சாமி பார்க்க போகிறோம்.
நிறைய பசங்க கூடயும் ஜாலியாக இருக்குது, எல்லாம் ஜாலியாக இருக்கிறாங்க.
இந்த சேவையானது ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சி. இதை செய்கிறது வந்து ரொம்ப சுலபம் அல்ல. எங்கள் ஆளுநர் அந்த குழுவினருக்கு எனது மனமார்ந்த பாராட்டுக்கள்.
கடவுளை அருளால் இந்த ட்ரிப்பு நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிக்கிறோம்.
எல்லாத்துக்கும் thanks Rotary.
இதோட நான் thirupathi க்கு போகும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Thanks.
Thanks to Rotary.